அதனால இது வந்து ரொம்ப ஒரு சொற்பமான காசு தான். வார்த்தைகளை சொல்ல முடியலையே அப்படின்ற இதுல வந்து அடுத்த செகண்ட் அவருக்கு வந்து தானா அழுக வந்துருது, அழுக ஆரம்பிச்சிடுறாரு. எனக்கு இது வரைக்கும் நான் ஒரு தலைவலி கூட ஒரு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டது கிடையாது அப்படின்ட்டு. Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து நம்ம அதான் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய ஒரு நோயாளி சந்திக்கிறதுக்காக நண்பர்களோட சேர்ந்து போயிருந்தோம். ஸோ அங்க நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையா இருந்துச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இதுல வந்து அதாவது இந்த என்ஆர்டி கார்டு, இந்த என்ஆர்டி இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத இந்த ஒரு சின்ன விஷயத்தின் மூலமா நான் வந்து உணர்ந்துகிட்டேன். அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர், அவருக்கு வந்து நாற்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அவர் வந்து திடீர்னு திடீர்னு நெஞ்சு வலிக்குது அப்படின்ற மாதிரி மயங்கி விழுந்துடுறாரு. அதாவது ஸ்ட்ரோக் வந்துருது அவருக்கு. ஸ்ட்ரோக் வந்து திடீர்னு மயங்கி விழுந்துடுறாரு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அதான் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பாக்குறாங்க. ஓரளவு இப்போ இதா இருக்கிறாரு. ஆனா ஒரு கையும் வலது கையும் வலது காலும் வந்து அடிச்சிருச்சு. எந்த ஒரு செயலும் இல்லை, செயல் இழந்துருச்சு, ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஸோ இந்த நிலையில தான் அவர் அங்க இருக்கும்போது நாங்க போய் பார்த்தோம். பார்க்கும்போது அவர்கிட்ட நாங்க போயிட்டு, நீங்க நல்லா இருக்கீங்களா, நாங்க எங்களை பார்த்ததோட அவருக்கு ஒரு முகத்துல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆஹ் இந்த கை தான் தூக்க முடியல, இந்த கையால தூக்கி கையை தூக்கி வாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அவருக்கு வந்து அவர் பேச முற்படுறாரு, ஆனா அவர்னால பேச முடியல. ஸோ ஸ்ட்ரோக் வந்த ஒரு நோயாளி இப்பதான் நான் பாக்குறேன். எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சங்கடம், ரொம்ப ஒரு இது அவருக்கு. அவர்கிட்ட நாங்க போயிட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறோம். வீட்டுல பேசுனீங்களா அப்படின்னா கேட்கிறோம். கேட்கும்போது ஆமா பாய் அப்படிங்கிறாரு. அடுத்து திரும்ப அடுத்த கேள்வி கேட்டா இமாசம் பாய் அப்படிங்கிறாரு. திரும்ப நாங்க கேட்கிறோம், ஆமாம் பாய், இமாசம் பாய், ஆமாம் பாய், இமாசம் பாய், இந்த மாதிரி வந்துருச்சு பாய் அப்படின்ற மாதிரி அவருடைய வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கு. இதே தான் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு நாங்க அவர்கிட்ட பேசும்போதெல்லாம். ஸோ அவரு எங்களை பார்க்கும்போது அவருக்கு அந்த அவரோட ஒரு அந்த ஒரு இது தெரியுது, எங்களோட பேசணும்னு முற்படுறாரு, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கணும்னு அவருக்கு வந்து மனசுல இருந்து வருது. ஆனா அவருடைய நாக்கு அந்த சுழண்டு அதே வார்த்தைகளை தான் திரும்ப திரும்ப சொல்லுது ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம். ஸோ இது அந்த மாதிரி அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து இந்த அந்த வார்த்தைகளை சொல்ல முடியலையே அப்படின்ற இதுல வந்து அடுத்த செகண்ட் அவருக்கு வந்து தானா அழுக வந்துருது, அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ கவலைப்படாதீங்க. அப்புறம் கம்பெனியோட சப்போர்ட்ல வந்து அவருக்கு டிக்கெட் போட்டு இந்த மாசம் இறுதியில அவர் ஊருக்கு போக போறாருன்னு வச்சுங்களேன். அங்க போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண போறாங்க. சரியாயிரும், குணப்படுத்திடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இப்படி ஒரு நிலை வருது அப்படின்னா இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல நாம தான்.
நம்ம உடம்ப நாம சரியான முறையில பராமரிக்கிறது இல்ல. ஊர்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய மண்ணு வேற. இந்த மண்ணு வந்து இதுல வந்து நம்ம சில பேருக்கு செட் ஆயிருது அப்படின்னு இருந்தாலும் சில பேர் சில பெருமையா கூட சொல்லிப்பாங்க, எனக்கு இது வரைக்கும் நான் ஒரு தலைவலி கூட ஒரு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டது கிடையாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாது. ஏன்னா இப்ப உள்ள இந்த உணவு பழக்க வழக்கங்கள், அஹ் கால சூழ்நிலைகள் மாறுறது, அந்த சீதோஷண நிலைகள் சீதோஷண நிலைகள் வந்து மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான மனுஷனையும் வந்து சாச்சிரும். அதனால அப்பப்ப நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து உடம்ப செக் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து செக் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்காக தான் எங்களோட அமைப்புகள்ல இருந்து பாத்தீங்கன்னா அங்கங்க மெடிக்கல் கேம்ப் அது போக்குவரத்துலாம் வைக்கும்போது அதெல்லாம் பயன்படுத்திக்கணும் நம்ம. இல்ல அதையும் நம்ம பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க வந்து ஏதோ ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அவர் பாதிக்கப்பட்டார் பார்த்தீங்களா. இந்த பாதிக்கப்பட்ட இது வந்து பக்கவாதம் ஒரு வாரமா அடைச்சிருச்சு, இந்த ஸ்ட்ரோக், இந்த முதல் முறையா வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் அட்டாக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த என்ஆர்டி கார்டு போடுறோம் பார்த்தீங்களா, என்ஆர்டி இன்சூரன்ஸ் போடுறோம் பார்த்தீங்களா, அதுல அந்த என்ஆர்டி இன்சூரன்ஸ்ல தீவிர சிகிச்சைக்கான காப்பீடுன்னு சொல்லக்கூடிய இதுல வந்து அந்த பதிமூணு வியாதிகள் நான் சொல்லியிருப்பேன், அதுல இதுவும் ஒண்ணு. ஸோ இந்த ஒரு இது வந்து இந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு இது நமக்கு வந்து இதுக்காண்டி நமக்கு இது வரும் அப்படின்றதுக்காண்டி அர்த்தம் கிடையாது. யாருக்கு எப்ப என்ன நேரும்னு தெரியல இல்லையா, அதனாலதான். ஸோ அந்த அப்போ அவர்கிட்ட கேட்கும் போதுதான் அங்க போய் விசாரிக்கும் போது இவர் என்ஆர்டி கார்டெல்லாம் போட்டாரா அப்படின்னு கேட்டா இல்ல, என்ஆர்டி கார்டு எதுவுமே போடல. ஸோ இந்த மாதிரிதான் இன்னமும் நம்ம தமிழ் மக்கள் இருந்துட்டு இருக்கோம். இந்த கார்டு ஆரம்பிச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் தொடங்கி எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, இன்னும் பல பேருக்கு தெரியல. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் புது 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 நபர்கள் வந்து இப்பதான் நான் கேள்விப்படுறேன், இப்படி ஒரு இது இருக்கா, இது பண்ணித்தாங்க, அது செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதனால இது வந்து ரொம்ப ஒரு சொற்பமான காசு தான். அதனால இந்த ஒரு கார்டா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டுக்குங்க. இது போக இன்னும் பல விஷயங்கள் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றது நிறைய வீடியோக்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சேவைகள் எல்லாம் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இந்த விஷயங்கள் நான் போன இடத்துல எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாகவும் கஷ்டமாகவும் இருந்ததுனாலதான் இதை ஷேர் பண்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.